அஇஅதிமுக கழகம் சார்பில் தாகம் தணிக்கும் தண்ணீர் பந்தலை திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் எம்பி ப குமார் அவர்கள் தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் சர்பத் மற்றும் பழங்களை வழங்கினார். தமிழகம் முழுவதும் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்களின் நலன் கருதி அஇஅதிமுக சார்பில் இதய தெய்வங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் தெய்வீக அருளாசியுடன் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழகம் மணப்பாறை நகர கழகத்தில் தந்தை பெரியார் சிலை அருகில் கோடைக்கால தண்ணீர் மற்றும் நீர்மோர் பந்தலினை திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் எக்ஸ் எம்பி ப குமார் அவர்கள் தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் சர்பத் மற்றும் பழங்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் மருங்காபுரி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர் சந்திரசேகர், எக்ஸ் எம்எல்ஏ மற்றும் மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் சி சின்னசாமி, எக்ஸ் எம்எல்ஏ ஆகியோர் உடனிருந்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மணப்பாறை நகர கழக செயலாளர் பவுன் எம் ராமமூர்த்தி மற்றும் நகர கழக நிர்வாகிகளான சோனா எத்திராஜ், பத்தி பாஸ்கர், ராஜா, சாய் சுரேஷ், கௌசிக், அபிலாஷ், ராமன், எடத்தெரு ராமமூர்த்தி, ஏடிஎஸ் ஆனந்த், தங்க தமிழ்ச்செல்வன், அப்பளகுமார், வேல்முருகன் உள்ளிட்டோர் மேற்கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் மாவட்ட மீனவரணி செயலாளர் என் பொன்னுசாமி, இலக்கிய அணி செயலாளர் டி எம் முருகன், பொதுக்குழு உறுப்பினர் எஸ் எம் கே எம் இஸ்மாயில் ஆகியோருடன் மாவட்ட சார்பு அணி நிர்வாகிகள், ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர், வட்ட, கிளை, வார்டு கழக நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள், வீராங்கனைகள் உள்ளிட்டோர் பங்கேற்று சிறப்பித்தனர்.